அடடே, இது குட் நியூஸ் ஆச்சே அப்படிங்கிற மாதிரி தான் இந்த செய்தி இப்ப சோசியல் மீடியால வலம் வந்துட்டு இருக்கு. அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, அல்லு arjun நடிச்சுள்ள புஷ்பா டூ டீசர் இப்போ ரெடி ஆயிடுச்சாமா, கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுதுங்கிற ஒரு நல்ல நியூஸ் தான் இப்ப அபிஷியலா அப்டேட் பண்ணிருக்காங்க. அத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். பிரபல இயக்குனரான சுகுமார் இயக்கத்துல தெலுங்கு நடிகரான அல்லு arjun நடிச்சுள்ள படம் தான் புஷ்பா. இதோட முதல் பாகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டே வெளியாகிடுச்சு. பயங்கர சக்சஸ் அடிச்சுச்சு. அது மட்டும் இல்லாம அல்லு அர்ஜுனுக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருதுமே இவருக்கு இடம்பெற்றிருந்துச்சு. கிட்டத்தட்ட சொல்ல போனோம்னா இந்த படம் ஓடி ஐநூறு கோடிக்கு மேல வசூல் சாதனை படைச்சது இன்னைக்கு மக்கள் மத்தியில பேசு பொருளாவே ஆகணுச்சு. எப்ப நீங்க பார்ட் டூவை குடுப்பீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த எல்லா ரசிகர்களுக்குமே இப்போ ஒரு இன்ப அதிர்ச்சி. இரண்டாவது பாகத்திலையும் இதே மாதிரி தான் ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. அல்லு arjun அவர்கள் தான் இந்த படத்திலையும் நடிக்க போறாரு. முக்கியமா சொல்லணும்னா செம்மர கடத்தல மையமா வச்சுதான் இந்த படத்தை முழுக்க முழுக்க எடுத்திருந்திருக்காங்க. இந்த படத்துல புஷ்பராஜ் என்கிற கதாபாத்திரமாவே மாறி இன்னைக்கு அல்லு arjun வேற லெவலா நடிச்சிருந்தாரு பார்ட் ஒன்னுலயே. சோ கண்டிப்பா அதே மாதிரிதான் பார்ட் டூலயும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பிரபலமான நடிகை ராஷ்மிகா அவர்கள் தான் இவங்களுக்கு பேரா பண்ணாங்க. பகத் பாசில் தான் இவங்களுக்கு வில்லனா பயங்கர ஆக்டிவா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதே போல முதல் பாகத்துல எப்படி நடிகை சமந்தா அவர்கள் ஆடிய அந்த ஊ சொல்றியா மாமா ஐட்டம் சாங் எந்த அளவுக்கு வரவேற்பு பெற்றுச்சுன்னு நான் சொல்லவே தேவையில்லை. பயங்கரமான ஹிட் அடிச்சு அந்த படத்துக்கு மிகப்பெரிய பேரே கொடுத்துச்சு. இப்போ ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி, அதாவது நம்ம சுதந்திர தினத்தை முன்னிட்டு தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறேன் அப்படின்னு இப்போ படக்குழுவினர் அபிஷியலா இந்த விஷயத்த அப்டேட் பண்ணிட்டாங்க. புஷ்பா the rule அப்படிங்கறதா இந்த படத்தோட பேராவும் வச்சிருந்திருக்காங்க. சோ கூடிய சீக்கிரம் இதோட அப்டேட் வரிசையா வந்துட்டு தான் இருக்க போகுது. ஆனாலுமே அல்லு arjun கிட்ட நிறைய ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு தான் இருந்தாங்களாம், எப்ப படத்தை ரிலீஸ் பண்ண போறீங்க, டீசரையாவது காட்டுவீங்களா அப்படின்னு சொன்ன எல்லாருக்குமே இப்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம். அது என்னன்னா, புஷ்பா டூ படத்தோட டீசர் குறித்து இப்ப படக்குழுவினர் ஒரு சில செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இப்ப வரப்போற ஏப்ரல் எட்டாம் தேதி இந்த படத்தோட டீசரை வெளியாக்க போறாங்களாமா. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு தேவி ஸ்ரீ பிரசாத் அவர்கள் தான் இசையமைச்சிருந்திருக்காங்க. மைத்ரி அப்படிங்கிற மூவி மேக்கர்ஸ் தான் பிரம்மாண்டமா இந்த படத்தை தயாரிச்சு இருக்காங்களாமா. கண்டிப்பா புஷ்பா ஒன் எப்படி இருந்ததோ அதே மாதிரி புஷ்பா டூக்கும் பயங்கர வரவேற்பு இப்பவே இருக்கு. சோ கூடிய சீக்கிரம் அதுக்காக நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். சோ நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க? புஷ்பா ஒன்னுல எதெல்லாம் நீங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் எல்லாம் புஷ்பா டூல இருக்குன்னு சொல்லப்பட்டுட்டு வருது. சோ அந்த படமே வேற லெவல் ஹிட் அடிக்கும் பொழுது இந்த படம் என்ன மாதிரி எல்லாம் இருக்கும் அப்படிங்கிற கருத்துக்கள் உங்கள்கிட்ட இருக்குன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.